அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 12 டிசம்பர் 2024 தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய துவாதசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது உத்திரம் நட்சத்திரத்திற்கு வருகிறது. 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, செயல்திறன் மிக்க மேஷராசி அன்பர்களே, கொஞ்சம் முயற்சி இன்னைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் உயரத்தை நீங்கள் கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இன்னைக்கு அற்புதமான நாளை உங்களுக்கு. அதாவது என்னன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன், அவருக்கு டாஸ்க் மாஸ்டர்னு ஒரு பேர் உண்டு. அதே மாதிரி தான் நீங்களும் டாஸ்க் மாஸ்டர். ஒரு காரியத்தை எடுத்து அதை செப்பன செய்து முடிப்பதில் உங்களுக்கு முதலிடம். போட்டிகள் எத்தனை வந்தாலும் என்ன, அதில் ஜெயிப்பது நீங்கள் தானே. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நாள் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருங்கிற மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய சின்ன முயற்சியும் மிக பெரிய பலன்களை தரும். இதை மட்டும் கவனத்தில் வச்சு செயல்படுங்க, வெற்றி நிச்சயம். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் மனசுல தன்னை அறியாத ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு தெரியும். சந்திரன் உச்சம் பெறுகின்ற ராசி உங்களுடைய ராசி. இந்த அற்புதமான ரிஷபராசியில் ரிஷபம்னா என்ன? கண்ணுக்குட்டின்னு அர்த்தம். சிவபெருமானுடைய வாகனம். இந்த ரிஷபம்ங்கிறது அவ்வளோ சிறப்பு மிக்கது. எல்லா தெய்வங்களும் உள்ள ஒரு ராசி. நீங்களும் அப்படிதான். மாதா காரகன் ஆன சந்திரன் உச்சம் பெறும்போது எல்லாரையும் தாம் பெற்ற குழந்தைகள் மூலம் பாவிக்கக்கூடிய ராசின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த நீங்கள் செய்யக்கூடிய தர்மங்கள் இன்னைக்கு சின்ன சின்ன உதவிகள் கூட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். ஆக உணவளிப்பது, ஆடைகளை கொடுப்பது போன்ற நல்ல விஷயங்களை இன்னைக்கு தைரியமாக செய்யலாம். மிதுன ராசி என்பர்களே, இன்னைக்கு எப்பேற்பட்ட போட்டிகளில் நீங்கள் பங்கு கொண்டாலும் கூட ஜெயிக்கிறது நீங்கள் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெயரும் புகழும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. முயற்சி எப்போனா தொடர் முயற்சியாக இருக்க வேண்டும், விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். தோல்விகள் பலது வரலாம். நமக்கு வேணுங்கிறது ஒரு வெற்றி. இந்த ஒரு வெற்றிக்கு 10,000 தடவை கூட தோக்கலாம். நமக்கு வேணுங்கிறது ஒரு வெற்றி. அந்த வெற்றி 10வது முயற்சியில் வருமா, 100வது முயற்சியில் வருமா, 1000வது முயற்சியில் வருமா, அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய பாதை என்ன, நம்மளுடைய நோக்கம் என்ன, அதை நோக்கியே பயணப்பட வேண்டும். இதுதான் இன்றைய பாடம்.
கடகராசி என்பவர்களுக்கு பொருளாதார நிலையில் மிகப்பெரிய மாற்றங்கள் தெரியும். எந்த வியாபாரத்தில் குறிப்பாக விசா, டிராவல், டூரிசம், தண்ணீர் சம்பந்தப்பட்ட வாட்டர் கேன்ஸ் பிஸ்னஸஸ் இது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகள் தரும். அதாவது பணம் இருந்துட்டா போகிறோம், பேங்க் அக்கௌண்ட்டில் நம்ம மனசு எப்படி இருக்குது? தைரியமாக இருக்குல்ல. பணம் இல்லைன்னா நம்ம மனசு எப்படி இருக்குது? இந்த பணம் இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா ஃபஸ்ட்டு நிற்கிறது நீங்கள் தானே. ராஜாவாச்சே, உண்மையான ராஜா, தர்ம குணம் படைத்த, ஈகை குணம் படைத்த, கையில் 10 ரூபா இருந்தாலும் 20 ரூபா கடன் வாங்கி கொடுக்குற ஆள் தானே நீங்கள். உங்கள் 10 ரூபாயும் கொடுத்து இன்னொரு 20 ரூபாயும் கடன் வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரியான நபர் நீங்கள். ஆனால் எவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல அளவு வேணும். அந்த அளவு தான் இன்றைய பாடம் உங்களுக்கு. யாருக்கு வேணால் உதவி செய்யலாம், என்ன வேணால் உதவி செய்யலாம், எல்லாத்துக்கும் லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தெரிஞ்சு நம்ம செய்யணும். கன்னிராசி நேயர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். ஜாப் சேஞ்சுக்காக பார்த்துட்டு இருக்கிற, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற கன்னிராசி நேயர்கள், இல்லது படிச்சுட்டு புதுசாக நான் வெயிட் பண்ணுறேன், ஒரு புதிய வேலை தேடுறேன் அப்படின்னா அவங்களுக்கும் சேர்த்து ப்ரமோஷன், இன்சென்டிவ்ஸ் போன்ற விஷயங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் எல்லாருக்கும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, ஜாப் கெரியர் சம்பந்தப்பட்ட நற்செய்திகள் உங்களை வந்து சேரும். எந்த பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இது நடந்துருச்சே அது நடந்துருச்சேன்னு கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக ஃப்யூச்சர் உங்களுக்கானது. Tulam ராசி நேயர்களுக்கு நான் சொல்லி ஒன்றும் புரிய போகிறதில்ல. மன உறுதி என்பது ரொம்ப அவசியமாக தேவை. தர்மராஜாவான சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு. உங்களுக்கு ஏற்கனவே மன உறுதி இருக்கு, இன்னும் அதிகமாக தேவை. எப்படின்னா, மிகப்பெரிய திறமைசாலியாக இருக்கலாம், ஆப்போனண்ட் இன்னும் திறமைசாலியாக இருந்தாலும் நமக்கு எலிவேட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க நம்ம ஸ்கில்லையும் டேலண்ட்டையும். அப்படி உங்களுடைய தர்மமும் சிந்தனையும் இருந்தாலும் கூட மன வலிமை இன்னும் அதிகமாக தேவை. ஏன்னா எதிர்காலத்தில் சில சிக்கல்கள், சிறு சிறு சிக்கல்கள் வரலாம். அதனால் இன்றைய நாளில் எந்த தொந்தரவுகள் வந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்க வேணாம், விட்டு விலகுங்க, நல்லதே நடக்கும். அனைத்து விருச்சிகராசி அன்பர்களுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்காக சுப விரயங்கள் செய்வது, சுப நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது, அதாவது வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம், புண்ணியாஜனம், கல்யாணம் போன்ற விஷயங்களில் பங்கு கொள்வது, இதெல்லாம் எதுக்கு? பழைய உறவுகளோட பேசி ஒரு கூடி மகிழ்ச்சியான தருணங்கள், இதெல்லாம் மறக்க முடியாத நினைவுகள். வாழ்க்கையுடைய பொக்கிஷம் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸ் இல்லை, மைண்டில் இருக்கிற மெமரிஸு, குட் மெமரிஸ். அந்த நல்ல நினைவுகள் எப்படி வரும்? 4 பேரை சந்திக்கும் போதும் உறவுகள்கிட்ட நட்பு பரிமாறும் பொழுது மட்டும்தான் வரும். அப்படிப்பட்ட அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
Tanucu ராசி நேயர்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஒரு சொல்லு உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்தாலும் கூட கொடுக்காதது எது அதை நோக்கியே உங்களோட மனம் நினச்சிட்டே இருக்கும். இது உங்களோட இயல்பு. அதுலேருந்து நீங்கள் எப்போ வெளியில் வரீங்களோ அப்போ தான் நல்லது நடக்க முடியும். இன்னைக்கு உங்கள் மனம் என்ன நினைக்குதோ அது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நல்லதே நினைங்க, நல்லதே கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இறைவன் மீது சிந்தனை அதிகமாக இருக்கும். பக்தி இன்னைக்கு ரொம்ப மனசுல உணரப்படும். அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று தான தர்மங்கள் செய்வது மிகுந்த நல்ல பலனை தரும். கால பைரவருக்கு உணவு ஆடை கொடுப்பது மிகப்பெரிய யோகங்களை தரும். பைரவர்னா தெருவில் இருக்கக்கூடிய நாய்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உணவு கொடுப்பது, நீர் கொடுப்பது போன்ற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாற்ற முடியாத வெற்றிகளை தரும். இதெல்லாம் மனசில் எடுத்துட்டு செயல்படுங்க. கும்பராசினியர்களுக்கு சற்று சவாலான நாளாகத்தான் வருது. தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து தான் ஆகணும். எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்க முடியாது. ஏற்றமும் இறக்கமும் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு பேலன்ஸ் இருக்கும். கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. கடவுளை நினச்சி அடுத்தது நாளைக்கு என்ன நடக்கணும், எதிர்காலத்தை நோக்கி பயணப்படுவது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா நீங்கள் நல்ல நிலைமைக்கு இப்போ வந்து உங்களோட ஜென்மசனி மாறப்போகுது. அதனால் நல்ல காலத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கீங்க. எந்த கவலையும் வேண்டாம், தைரியமாக இருங்கள், நன்மை நிச்சயம். மீனராசி என்பவர்களுக்கு தானம் தனம் பசுபுத்திர லாபம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு மனிதன் செல்வ செழிப்புடன் இருந்தால் வீட்டில் ஓரளவுக்கு அமைதி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த செல்வம் என்பது எல்லா விதமான விஷயங்களையும் வாங்கி தரும், நிம்மதியை மட்டும் வாங்க முடியாது. ஆக நீங்கள் இன்னைக்கு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் கடவுளுடைய சித்தம். ஆண்டவனை நினைத்து ஆறுபடை முருகனை வழிபடும் பொழுது அனைத்து விதமான நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று 12 டிசம்பர் 2024 தேதிக்கான 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.